ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, முருகருக்கு 48 நாள் விரதம் எப்படி இருக்கலாம், பெண்கள் மாலை போடலாமா, எந்த மாதிரி விரத முறையை வந்து நம்ம பின்பற்றலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கந்தன்னாலே அற்புதம் தான். அந்த கந்தன் எல்லாருக்கும் எல்லாரோட வாழ்வியலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அற்புதம் வந்து புரிஞ்சுக்கிட்டே தான் இருக்காரு. பழனிமலை முருகர் எங்கள் வாழ்க்கையில் என்ன அற்புதம் புரிஞ்சாருங்கிறமே நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் நைவேத்தியமாக இன்றைக்கி சாம்பார் சாதம், கேசரி, வடை இது மூணு தான் செஞ்சுருக்கேன். அதோட கிளிப்பிங்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். வெறும் பூஜை மட்டுமே காமிச்சா ஒரு சில பேருக்கு போர் அடிக்கும் அப்படிங்கிறதுனால இதை நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம தைப்பூசம் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்குவோம் வாங்க. தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளை தான் வந்து நம்ம தைப்பூசமாக கொண்டாடுறோம். தேவர்கள் வந்து அசுரர்களை வந்து அழிக்கிறதுக்காக சிவபெருமான்கிட்ட போய் முறையிட்டப்ப சிவபெருமானின் நெற்றி கண்ணிலிருந்து தோன்றியவர் தான் நம்ம கந்த பெருமான். அந்த கந்தபெருமான் பழனி மலையில் ஆண்டி கோலத்தில் இருந்தபோது பார்வதி தேவியார் தன்னோட சக்தியெல்லாம் ஒன்றாக திரட்டி சக்தி வேலான வேலை உருவாக்கி அசுரர்களை வந்து அழிக்க கொடுத்தனால தான் வந்து நம்ம தைப்பூச திருநாளாக கொண்டாடுறோம். அதனால தான் எல்லா ஊரையும் விட பழனியில் வந்து ரொம்பவே விசேஷமாக இந்த தைப்பூசம் வந்து கொண்டாடப்படுகிறது. இப்போ 48 நாள் எப்படி விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். சில பேர் வந்து மாலை போட்டு 48 நாள் வந்து முருகருக்கு வந்து விரதம் இருப்பாங்க. சில பேர் மாலை போடாமே 48 நாள் வந்து விரதம் இருப்பாங்க. இப்போ நான் வந்து மாலை போட்டு விரதம் இருக்கிறவங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். இப்போ டிசம்பர் 25ஆம் தேதி வந்து நீங்கள் மாலை போட்டிங்கன்னா 48 நாள் கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 10ஆம் தேதியோட முடியும். 11ஆம் தேதி வந்து தைப்பூசம். நீங்கள் வந்து 48 நாள் வந்து விரதம் இருந்திருப்பீங்க. இப்போ எளிமையாக எப்படி விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறத வந்து நான் பார்த்துக்கலாம். நம்ம வீட்டில் வந்து கண்டிப்பாக விக்கிரகம் வச்சுருப்போம், வேல் வச்சுருப்போம். இது எதுவுமே இல்லைன்னா நம்ம வீட்டில் கண்டிப்பாக ஒரு முருகர் படம் இருக்கும். அதை நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. காலையிலையும் மாலையிலையும் வீட்டில் விளக்கேற்றி உங்களால் என்ன படிக்க முடியுமோ, அதாவது கந்தர் அலங்காரம், கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல், இது மாதிரி எதை வேணாலும் நீங்கள் வந்து படிக்கலாம். படிச்சுட்டு காலையும் மாலையும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு தீபதூப ஆரத்தி காமிச்சு உங்களோட விரதத்தை இப்படி காலை பொழுதில் ஆரம்பித்து அந்தி பொழுதில் வந்து முடிங்க. விரதம் நீங்கள் எப்படி இருக்கலாம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு பொழுது விரதம் இருக்கலாம். அதாவது காலை மட்டும் சாப்பிடாம மதியமும் நைட்டு வந்து சாப்பாடு எடுத்துக்கலாம். மதியம் சாப்பாடு எடுத்துட்டு நைட் வந்து நீங்கள் டிஃபன் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இப்போ 48 நாளுமே வந்து இந்த ஒரு விரத முறையை வந்து நம்மளால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண முடியும். ஆனால் 3 பொழுதும் சாப்பிடாம வெறும் பால் பழம் விரதம் இதெல்லாங்கிறது 48 நாள் வந்து ரொம்ப கஷ்டம். சிம்பிளாக இந்த ஒரு விரத முறையை வந்து நீங்கள் வந்து பின்பற்றிக்கலாம். இது ரொம்பவுமே எளிமையான விரதமுமே கூட. வீட்டில் இருக்கிற லேடிஸ் வந்து வழக்கம் போல் நம்ம எப்படி சபரிமலைக்கு மாலை போட்டால் குளிச்சுட்டு சமைப்போமோ அது மாதிரி விரதம் இருக்கிறவங்களுக்கு, மாலை போட்டு விரதம் இருக்கிறவங்களுக்கு வீட்டில் வந்து நீங்கள் குளிச்சுட்டு சாப்பாடு செஞ்சு கொடுங்க. காலையும் மாலையும் வீட்டில் விளக்கேற்றி உங்களால் என்ன பாராயணம் பண்ண முடியுதோ அதை பாராயணம் பண்ணி நீங்கள் கந்தருக்கு வந்து வீட்டில் வந்து பூஜை செய்யலாம் கந்த பெருமானுக்கு.
கண்டிப்பாக 48 நாள் தான் விரதம் இருக்கணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. நான் வந்து 48 நாள் கண்டிப்பாக விரதம் இருக்க மாட்டேன். தைப்பூசம் அன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் நான் விரதம் இருப்பேன். அதுக்கு என்ன ரீசன்னா, இப்போ தான் வந்து நாங்கள் சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு ஹஸ்பண்ட் போயிட்டு வந்திருப்பாங்க. இடையில எங்களுக்கு ஒரு 10 நாள் அது மாதிரி தான் கேப் கிடைக்கும். அதுக்கப்புறம் எங்களுக்கு தை மாதம் பிறந்துருச்சுன்னா நாங்கள் யாருமே நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். ஏன்னா எங்கள் கோயிலில், எங்கள் ஊரில் வந்து கோயில் விசேஷம் நடக்கும் அப்படிங்கிறதுனால நாங்கள் யாரும் நான்வெஜ் எடுத்துக்க மாட்டோம். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் கேட்கலாம், ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் விரதம் இருக்கலாமே அப்படின்னு. பட் வந்து என்னோட உடல்நிலை வந்து ஒத்து போகணும்ல, நம்மளோட உடல்நிலையுமே ரொம்ப முக்கியம். அதனால நான் தைப்பூசத்தை அன்னைக்கு மட்டும்தான் விரதம் இருப்பேன். இப்போ நம்ம தைப்பூசத்தை அன்னைக்கு எப்படி விரதம் இருக்கணும்னா இதே முறையை வந்து நம்ம பின்பற்றிக்கலாம். காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம வீட்டில் விக்கிரகம் வேல் இருந்துச்சுன்னா அதுக்கு அபிஷேகம் பண்ணிக்கலாம். வேல் ஒரு அடிக்கு மேலே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வேலோட நுனி பகுதியில் வந்து லெமன் சொருகணும். அப்படி லெமன் சொருக முடியலன்னா அந்த நுனி பகுதியில் மஞ்சள் குங்குமம் இல்லை சந்தன குங்குமம் வச்சு நீங்கள் வந்து வழிபட்டுக்கலாம். இது எதுவுமே இல்லைன்னா வெறும் நம்மளோட முருகப்பெருமானோட படம் வச்சு வழிபட்டுக்கலாம். சிவப்பு நிற பூக்கள் வந்து ரொம்பவே சிறந்தது. அப்படி கிடைக்கலன்னா எந்த மலர்கள் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த மலர்களை வச்சு வழிபட்டுக்கலாம். வெறும் வெத்தலைப்பாக்கு பால் பழம் வச்சு கூட நம்ம நெய்வேத்தியம் வைக்கலாம். அப்படி இல்லை உங்களால் நல்லா செய்ய முடியும்னா நீங்கள் வந்து சக்கரை பொங்கல், பாயசம் இது மாதிரி எது வேணாலும் வச்சுக்கலாம். சில பேருக்கு வந்து இலை போட்டு படைக்கிறது வந்து வழக்கமாக இருக்கும். அதாவது காலையும் மதியானமும் சாப்பிடாம இருந்துட்டு சாயந்தரம் அவங்களால என்னென்ன நெய்வேத்தியங்கள்லாம் செய்ய முடியுமோ அதை செஞ்சு வச்சு இலை போட்டு படைச்சிட்டு அவங்க வந்து விரதத்தை வந்து இப்படி நிறைவு பண்ணிக்குவாங்க தைப்பூசத்தன்னைக்கு. இதுவுமே ஒரு முறை தான், இதையுமே நம்ம வந்து பின்பற்றிக்கலாம். எனக்கு வந்து இலை போடுறது பழக்கம் கிடையாது. நான் என்னால் என்ன நெய்வேத்தியம் முடியுமோ அதை தான் நான் வச்சு வழிபடுவேன். இப்போ வந்து நம்ம 48 நாள் விரதம் எப்படி இருக்கணும், அந்த 48 நாள் இருக்க முடியாதவங்க எப்படி ஒரு நாள் விரதம் இருக்கணும், என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணணும், என்னைக்கு முடிக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து சில பெண்கள் வந்து மாலை போடணும் தைப்பூசத்துக்கு, அவங்க எப்படி விரதம் இருக்கணும்னு நினைப்பீங்க. இப்போ வந்து நீங்கள் மாதவிடாய் காலத்தில், அதாவது நீங்கள் குளிச்சதுக்கப்புறம் 5 நாள் கணக்கு பண்ணிக்கோங்க. அதாவது 6வது நாளில் வந்து நீங்கள் மாலை போடுங்க. மாலை போட்டுட்டு 10 நாள் இந்த மாதிரி விரதத்தை வந்து நீங்கள் பின்பற்றுங்க. 11வது நாள்லேருந்து நீங்கள் நடந்து போகிற பழக்கம் இருக்கிறவங்க 11ஆம் நாள்லேருந்து நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்த ஒரு 10 நாள் கணக்கு வரும். நீங்கள் தைப்பூசத்துக்கு வந்து கோயிலுக்கு போயிடலாம். மொத்தமாக பார்த்தீங்களாலே நீங்கள் ஒரு 20 நாள் 21 நாள் விரதம் இருந்தாலே போதும். அதாவது 48 நாள் நம்ம விரதம் இருக்கிறோன்னா இப்போ 24 நாள் நம்மளால இருக்க முடிஞ்சிச்சுன்னா அது வந்து அரை மண்டலத்துக்கு வந்து சமம். அந்த அரை மண்டல விரதம் இருந்தாலும் நீங்கள் நினைக்கிற எல்லா காரியமும் நடக்கும், உங்களுக்கு எல்லா பலனுமே கிடைக்கும். கந்த பெருமான் எல்லாமே உங்களுக்கு கொடுப்பார். அது மாதிரி நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மாலை போட்டுட்டு விரதம் இருந்துட்டு போகலாம். இப்போ மாதவிடாய் நின்னவங்களுக்கு இது எந்த பிரச்சனையுமே கிடையாது. அவங்க எப்பொழுதும் போலயே மாலை போட்டுட்டு விரதம் இருந்து கோயிலுக்கு போய் கந்த பெருமானை வந்து தரிசிச்சுட்டு வந்துடலாம். மாலை போட்டு விரதம் இருக்கணும்னு நினைக்கிற பெண்கள் வந்து இந்த மாதிரி 21 நாள், அப்படி இல்லைன்னா 26 நாள், இந்த மாதிரி 24 நாள் அந்த மாதிரி இதை வந்து கால்குலேட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மாலை போடுங்க. அது வந்து உங்களுக்கு இன்னுமே வந்து ஈஸியாகவும் இருக்கும், திருப்தியாகவும் இருக்கும். உங்களுக்கு மாலை போட்ட திருப்தியும் இருக்கும், தைப்பூசத்துக்கு கோயிலுக்கு நடந்து போய் கந்த பெருமானை வந்து தரிசித்த திருப்தியுமே உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம்.
இப்போ மாலை போட்டவங்க இருக்கிற வீட்டில் இருக்கிற பெண்கள் மாதவிடாய் காலத்தில் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வந்து 3 நாள் ஹஸ்பண்டை வந்து வீட்டில் வெளியில் சாப்பிட்டுக்க சொல்லுங்கள். வீட்டில் வந்து நீங்கள் ஒரு ஓரமாக தனியாக இருந்துக்கோங்க. இதை தான் நம்ம பண்ண முடியும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வேறு எங்கேயும் நம்மளால் போயும் வந்து ஸ்டே பண்ண முடியாது. இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ரொம்ப விரதம் இருந்தாலும் அது வந்து யாருக்கும் கஷ்டமாகவும் இருக்கக்கூடாது, விரதம் இருக்கிற நமக்கும் கஷ்டமாக இருக்கக்கூடாது. எந்த அளவில் எளிமையாக விரதம் இருக்க முடியுமோ அந்த மாதிரி பார்த்து இருந்துக்கோங்க. இப்போ பழனிமலை முருகர் எங்களோட வாழ்க்கையில் என்ன அற்புதம் புரிஞ்சாருன்னு பார்க்கலாம் வாங்க. எனக்கு கல்யாணம் ஆகி 6 மாதத்துலேயே வந்து என் தங்கச்சிக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு. 2 பேரும் ஒன்றாவே கன்சீவாக இருந்தோம். கரெக்டாக 4 மாதம். அப்படி 4 மாதம் இருக்கும்போது அம்மாவுக்கு வந்து கோவிட் பாசிட்டிவ்னு வந்துருச்சு. அதே சேம் டைம் பாப்பாவுக்குமே அது வந்து ஸ்ப்ரெட் ஆகி அவளுக்குமே கோவிட் பாசிட்டிவ் தான் ஆயிடுச்சு. ரொம்ப சஃபர் ஆகிட்டா அந்த ஃபீவரில் அவளால் தாங்கவே முடியல. ஒரு 4 மாதத்தில் வந்து வயிற்றுக்குள்ளே தம்பி துடிக்க ஆரம்பிச்சிட்டான். அதை பார்த்துட்டு அவளுக்கே பயம் வந்துருச்சு, குழந்தை இருக்குமா, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு. அப்போ வந்து எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியல அந்த ஃபீவர்னால. அப்போ வந்து அவங்க வேண்டிக்கிட்டாங்க பழனிமலை முருகனுக்கு, என் 2 பொண்ணுமே மாசமாக இருக்காங்க, 2 பேருமே நல்லபடியாக குழந்தை பெக்கணும், பெற்றதுக்கப்புறம் நான் உன்னோட சன்னிதானத்துக்கு வந்து என்னால் முடிஞ்ச காணிக்கையை வந்து உனக்கு செலுத்துகிறேன் அப்படின்னு எங்கள் அம்மா வந்து வேண்டியிருந்தாங்க. அது மாதிரியே நல்லபடியாக எனக்கும் என் தங்கச்சிக்கும் நல்ல ஆரோக்கியமான குழந்தை. அவளுக்கு வந்து அக்டோபர் 16 ஈவினிங் 5 மணி போல் தம்பி பிறந்தான். மறுநாள் 17ஆம் தேதி அக்டோபர் 17ஆம் தேதி சாயந்தரம் எனக்கு வந்து பாப்பா பிறந்தா. எங்கள் அம்மா இன்னும் சொல்லுவாங்க, அது வந்து கடவுளோட அதிசயம்தான். அன்னைக்கு வந்து அந்த பழனிமலை முருகர் தான் எனக்கு வந்து ரொம்ப நம்பிக்கை கொடுத்தாரு, எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு. அதுக்கு நன்றி கூற விதமாக 6 மாதம் கரெக்டாக எங்கள் குழந்தைங்க பிறந்து அந்த 6 மாதத்தில் அம்மா வந்து எங்கள் ஃபேமிலி, என் தங்கச்சி ஃபேமிலி எல்லாரையுமே வந்து பழனிமலைக்கு அழைச்சிட்டு போய் அவங்களால என்ன காணிக்கையை வந்து உண்டியலில் செலுத்த முடியுமோ அதை போய் செலுத்திட்டு வந்தோம். இன்னுமே இந்த மாதிரி நிறையா அற்புதங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கார் எல்லாரோட வாழ்க்கையிலுமே வந்து கந்த பெருமான். அது மாதிரி எங்களுக்கு எதுவுமே கேட்டதை வந்து கண்டிப்பாக கொடுப்பார். இன்றைக்கி நம்ம கஷ்டப்பட்டாலும் நாளைக்கு நம்ம கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம நல்லா இருப்போம். கண்டிப்பாக அதுக்கு வந்து அருள் புரிவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், கீப் வாட்சிங்.